Welcome friends. இப்போ நாம் பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கருக்கு நல்ல செம்மண் பூமிங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பாருங்கள், ஜம்முன்னு இருக்குங்க. நாலு ஏக்கருங்க, கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு ஒரு பெரிய சர்வீஸ் இருக்குதுங்க. ஏழரை ஹெச்பி பெரிய சர்வீஸுங்க. ஒரு கிணறுங்க இருக்குதுங்க. இப்போ மக்கானிக்கு அறுவடை பண்ணுறதுக்கு எல்லாம் உழவு ஓட்டி பூமி ரெடியாக வச்சுருக்குறாங்க. ஒரு நாலு ஏக்கருங்க, நல்லா சமசதுரமான சைட்டுங்க இது. இது பிஏபி பாசனம் பாயுங்க. ஊரடி பூமிங்குது. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் அந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. பல்லடை பல்லடை ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்லா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. சூப்பராக இருக்குங்க பாருங்கள், மண் எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்குங்க இந்த பூமி. ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் இருபத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இதுலேருந்து குறைச்சி பேசலாமுங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. கட் ரோடு பேசிட்டு இருக்குதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துல வந்துடலாங்க இந்த பூமிக்குள்ளே. கேத்தனூர் ஏரியாவில் கட் ரோடு பேஸில் உள்ளே இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டருக்கு அந்த அடுத்தது இருக்குதுங்க இது. நல்லா சூப்பராக ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல செம்மண் ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு ஈபி ஒரு கிணறு இருக்குதுங்க இதுக்கு. பிஏபி பாசனம் பாயுங்க. இந்த பூமி பார்க்கணும்னா நம்ம செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine double four two seven six five eight seven eight. தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தாறு ஐம்பத்தெட்டு எழுபத்தெட்டு. என்றும் உங்களுடன் ஸ்ரீ துரை சிங் ரியல் எஸ்டேட். தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தாறு ஐம்பத்தெட்டு எழுபத்தெட்டு. நன்றி, வணக்கம்.